எல்லக்குள் என்னை போலே எங்கும் நிறைந்தவாரே, எல்லக்குள் என்னை போலே
எங்கும் நிறைந்தாளே.
ஏழைக்காரர் ஓரைய வந்தும் இறங்கிடுவாய் ஓகணநாயகனே சண்முகநாதன் ஓகணநாயகனே.
என்ன
ஐயோ
வேண்டாங்கோ வேண்டாங்கோ அண்ணரானே நீங்கோ அண்ணையரானே
அண்ணர்களே கண்ணோ அண்ணர்களே
அண்ணானிங்கோ வார்த்தை சொன்னா வார்த்தை சொன்னா கேளுங்க அண்ணா நீங்க கேளுங்க அண்ணா.
அண்ணர்களே நீங்க வாண்டாங்க வாண்டாங்க என் புறவி என் புறவி
என் புறவி என்ன என் புறவி
வார்த்தை சொன்னா வார்த்தை சொன்னா கேளுங்க போங்க கேளுங்க போ.
அண்ணானிங்கோ வெள்ளங்கூடோ அண்ணா வெள்ளங்கூடோ போனாரே மன்ன போனாரே
அண்ணா போனீங்கன்னா நீங்க போனீங்கன்னா
உங்களுக்கு வினைகள் வந்து பெரியண்ணா வினைகள் வந்து நேரும் அண்ணா அது நேரும் அண்ணா.
வெள்ளங்கோளம் போனீங்கன்னா நீங்க போனீங்கன்னா
நீங்க போனீங்கன்னா அண்ணா போனீங்கன்னா
உங்களுக்கு விடைகள் வந்தே விடைகள் வந்து நேர்ந்துடுமா நேர்ந்துடுமா.
எம்புறவி அண்ணா நீங்க சத்தியத்துக்கு வெள்ளாங்குளமாவது போனா பாருங்க அண்ணா.
அண்ணா அடடா
ஐயோ தத்தான் சாதிப்பார் அண்ணா.
அண்ணா
வெள்ளாங்குளத்துல உங்க மேல தலைமேல் கல் போடுவாரே தலைமேல் கல்லே.
ஐயோ ஓடுவாரே.
ஐயோ வேண்டாங்க எம்புறவி நீங்க வார்த்தை சொன்னா கேளுங்க போ வார்த்தை சொன்ன
ஐயோ அண்ணா கேளுங்கி போ.
என்று சொல்லுகின்ற பொழுது அப்ப சொன்னார் பொன்னாமலசாமி, அம்மா தங்கமே, பத்தினியால் கண்டகனா பலதொரு நாள் போகாது, உத்தமையா கண்டகனா உடனே பழிக்குமே தங்காயி.
ஆமா அண்ணா அண்ணா உண்மைதானுங்க அண்ணா.
இதையெல்லாம் சொல்லி தங்காயி சத்தியத்துக்கு வெள்ளாங்குளமானது போகாம இருந்தால் இந்த செம்பகுள்ள ஆசாரியானவன்.
ஐயோ அண்ணா அண்ணா
ஆனா காராள குலத்தில் இருந்த வேளாள பூபதியானவர்கள் ஆதிக்கம் பெருசு அதிகாரம் பெருசுன்னு சொல்லி என்னுடைய தங்க வல்லத்தை புடுங்கி வச்சுக்கிட்டு மரவல்லத்தை கொடுத்து ஏமாத்தி போட்டாங்கன்னு சொல்லி இப்படி நாடு போறான்னு சொல்லுவேன்.
ஆமா அடடா ஐயோ அண்ணா ஆமா
ஆமா
அப்படி நாடு போறான்னு சொல்லுகின்ற பொழுது நாட்டு மக்கள் நம்மளை கேவலமாக பேசுவாங்க.
அண்ணா ஏனுங்க அண்ணா
அப்படி கேவலமாக பேசுகின்ற பொழுது அங்காயி நாமகாரம் புறக்காத காராள குலத்தில் பிறந்தவர்கள் அப்பேற்பட்ட நம்மளுக்கு தங்காயி
அண்ணா
சரி.
நம்மள நாடு கேளிக்கு அம்மா நல்ல சாரம் பேசுவோம் அம்மா ஊரு கேலிக்கு அம்மா குற்றசாரம்.
அண்ணா ஆமாம் பேசும் அண்ணா.
ஆகையால தங்காயி நம்மளுக்கு அவனுக்கு வம்பா வணக்கம்.
அண்ணா
வணக்கம்.
ஏனுங்க அண்ணா.
நம்ம வெள்ளாங்குளம் நம்ம வெள்ளாங்குளத்துல போய் ஒரு சீக்கிரம் தங்காயி சத்தியமானது முடித்து விட்டு வருகிறேன் தங்காயி, கவலை இல்லாம அனுப்பு.
ஆ அண்ணா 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 சரிங்க அண்ணா, நீ தனியா போக வேண்டாம். இருந்தாலும் தம்பியா சங்கரை கூட்டிட்டு போங்களே அண்ணா.
ஆனா
ஆ
ஆமா.
தம்பி தம்பிக்கு மட்டும் தகவல் தெரிந்தால் தங்கமே எடுப்பான் தட்டாவை தொடுப்பான் போர்க்களத்தை.
ஏனுங்க அண்ணா.
ம்.
ஆமாங்க.
அப்படி போர்க்களமானது செய்து ஆனால் வெட்டிய ஆசாரியை
ஆஹா. ஆ.
ஐயோ அண்ணா.
ஆசாரியை வெட்டி கொன்று விட்டா
சரி.
அண்ணா
பாவம் அல்ல, அவன் மனைவி அவமங்கலியாய் விடுவா,
ஆஹா.
சரி
ஆமா.
குழந்தை கொஞ்சம் வீணா போயிருமாமா.
சரி.
தகவல் தம்பிக்கு தெரிய வேண்டாம்,
ஆமா.
சரிங்க அண்ணா.
நான் ஒரு சீக்கிரமாக போய் வருகிறேன்
ஆஹா.
சரிங்க அண்ணா.
என்று சொல்ல
ஆ
ஆமா.
அண்ணா வரியண்ணா
ஆ
ஆ.
வறுமனை வந்து விட்டா வழியில தங்கமா போகுது.
அக்காவா போகுது, இப்படித்தான் வரும்
ஏனுங்கண்ணா நீங்க முன் வச்ச காலில் பின் வைக்கவா போறீங்க, அதனால
போறீங்க.
ஆஹா.
பரவாயில்லைங்கன்னா ஒரு சீக்கிரமாக பார்த்து பதனமாக சென்று வாங்க.
ஆமாங்க அண்ணா, பத்திரமா போயிட்டு வாங்க அண்ணா.
ஆமா.
தங்காயி தடுத்தும் கேட்காமல் ஒண்ணாமல சாமியானவர்கள் சத்தியம் எனக்கு வெள்ளாங்குளத்துக்கு புறப்படுகிறார்.
ஆமா.
ஆமா
அப்படி கோட்டையை விட்டு வெளிப்பட்டு வருகின்ற பொழுது காராம் பரட்சி பெற்ற காரணியன் வீரபாகன் கொங்க பரட்சி பெற்ற உலமாத்து வீரபாகன் சாம்பகன் தானே
வர. சரி.
சாமி
ஏ சாமி
சாமுகா கொண்டுவா வந்து நிற்கிறது குதிரை இது
நல்லது.
ஏ ரெடியில் இருக்குது, போலாம் போ.
போறது. அப்போ வீரபாகு சத்தியமானது போய் வரும் வரையிலே ஆனவட வந்தாலும் அஞ்சாமல் சங்கரிக்க வேணும், குதிரவட வந்தாலும் கூசாமல் சங்கரிக்க வேணும்.
ஏ சாமி ஏ ஏ
சரிங்க சாமி.
ஆளை போட்டுறாதீங்க.
ஆ.
ஏன் இப்படி பண்றீங்க? அதனாலே போய் வருகிறேன்
ஏ
ஆமா.
அப்படி என்று ஒண்ணாமல சாமியுமே எங்க செம்ப உள்ள ஆசாரியும் தானே.
ஆமா.
அட
ஆனா ஏறுனார சாமி குதிரையிலே குதிரையிலே எடுத்தாரே தரனே பொஞ்சாவுக்கு
ஆ. குதிரையிலே குதிரையிலே
குதிரையிலே போடுறாங்கன்னே. சாமி குதிரையிலே குதிரையிலே சாச்சாடே சாரன்னே பொஞ்சாவுக்கு
குதிரையிலே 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 குதிரையிலே
போடுறாங்கன்னே. அப்படியோ வெள்ளாங்க முரசாமி தேடியெல்லாம் தேடியெல்லாம் வேகமாக குதிரை வருகிறார்.
கிடையல கிடை கிடை கிடை
வேகமாக குதிரையில் வருகுமார்
அப்படியோ சாதாரண சாமி பயணங்களும் பயணங்களும் அல்லைய சாமி வருகிறார்.
பயணங்காலே பயணங்காலே பயணங்காலே
பயணங்களும் பயணங்களும்
எதுவா
வருகுமார்.
ஏய் பொருளாதார சாமி பயணங்களு பயணங்களு பொன்னருக்கு சாமி நேருதுவார்.
பயணங்காலே உல்லாகாத
சயனங்களு சயனங்களு.
பயணங்காலே பொன்னருக்கு.
அப்படி வருகின்ற பொழுது எங்க ஒன்னாமல சாமிக்கு பத்தானே
ஆமா.
சரி.
ஆகாசயனங்காலி அல்ல இதுவா கொல்ல சயனங்காலும் பொன்னாருக்கு.
ஆமா. ஆஹா. வருகுதாங்க.
ஆனா சங்கவனம் கலந்த வரையிலே அந்த வளநாட்டு மாலையிலிருந்து வெளிப்பட்டு வருகின்ற பொழுது ஆனால் சட்ட பூனையானதுதானே.
ஆஹா. சரி. ஆ. ஆஹா.
அப்ப பூனை குறுக்கு ஓடுது, பூனை குறுக்கு ஓடையிலே அப்ப சொன்னார் உண்ணாமலசாமி, அப்பா செம்பவல்லா, ஏய் பூனைச்சா குணமது பொல்லாத சகனம், பூனைச்சா குணமது பொல்லாத சகனம், பூனைய பார்த்து விட்ட போக கூடாது இன்றிருந்தே ஓ.
ஓடுது ஓடுது. ஆஹா. சாமி சுவாமி.
அப்பா செம்பவல்லா, பூனையோ குறுக்கே போகுது.
சாமி சாமி. ஆஹா.
இந்த நேரத்திலே நம்மளுக்கு பொல்லா சகனம் அது பூனை சகனம்.
ஆஹா.
சுவாமி
அப்படிங்க.
அதனால பூனையை பார்த்து விட்டு போக நினைக்கூடாது.
ஆஹா. ஆஹா.
இன்னைக்கு இருந்து நாளைக்கு போல வா, வா வா நாளைக்கு போல,
ஐயோ சாமி சாமி சாமி, நில்லுங்க நில்லுங்க.
இருங்க சுவாமி, சுவாமி வாங்க வாங்க.
நாளைக்கு போல வா.
ஏன் சாமி பூனை போகுதுங்க?
ஆமா.
ஏன் சாமி பூனை எங்க லக்கத்தால போனா மரமாத்தான் போகும்,
ஆ.
ஓஹோ
எலியை துரத்திட்டு போகும் சாமி.
யாருக்குமே தெரியாது. அது போக ஏன் சாமி இது எல்லாம் பார்த்துட்டு சொன்னா எப்பவுமே எந்த காரியமும் செய்ய முடியாது.
ஓஹோ ஏன் சாமி, நாம தான் வீட்டுல பூனை வளர்த்துறோம்.
ஆமா ஆமா.
அது எங்க சாமி பால் குடிக்க போகுது, எலி குடிக்க போகுது.
போகுது.
ஆமா,
அது போல சாமி நீங்க தான் இதுக்கெல்லாம் பயிக்கிறீங்க.
ஆமா.
ஆனா சாமி வாங்க போலாம்
ஆ. போக.
அப்படியே இருந்தாலும்
என்ன சொல்லிட்டு மீண்டும் அப்புறமாக வருகிறாங்க.
ஆமா. ஆஹா.
பார்த்தார் பொன்னாமல சாமி
சாமி
சரி
ஆசாரி சூழ்ச்சியோட தான் வர்றேன்,
ஆமா.
வருகிறார்.
எதுக்கும் பார்க்கலாம் பல என்ன வருகின்ற பொழுது
பார்க்கலாம்.
அடங்க.
அங்கே இருந்து சில வாத வழி கடந்து வராங்க.
ஆஹா.
அப்படி வரோம்
ஆ
ஆ.
எங்க ஒன்னாமல சாமிக்கு பத்தானே.
ஆமா.
ஏய் சாரை கூறு காட்சி சர்ப்பம் எதிராச்சு, சாரை கூறு காட்சி சர்ப்பம் எதிராச்சு இன்றிருந்தே நாளை ஓ
சாரை குறிக்காதே சர்ப்பம் ஏது ராஜே, சாரை குறிக்காதே சர்ப்பம் ஏது ராஜே, இன்றிருந்து சம்பா நாளை போவோம்.
டேய் பாம்புச்சா குணமது பலது வந்த நேரமே, பாம்புச்சா குணமது பலது வந்த நேரமே என்றிருந்தே நாளை ஓ
இந்த பாம்பு கையெழுவது பதில் வந்து சேருமே, பாம்பு நமது பத்திர வந்து சேருமே. இன்றிருந்து கண்ணா நாளை போவோம்.
ஆனால் எப்பா சாலையோ குறுக்கே போகுது, சர்ப்பமோ எதிராகுது.
சுவாமி ஆமா சுவாமி.
ஆனா பாம்பு சயனமானது சொல்லுவாங்கப்பா.
ஆ ஏனுங்க சுவாமி.
அதனால இந்த பாம்பு சயனத்தை பார்த்த வட்ட போனா மனது வந்து நேர்ந்து விடும்.
ஆமா சுவாமி.
வேண்டாம், நாளைக்கு போலவா.
ஐயா சாமி சாமி பாடி பாடி போவர்க்கு பால்
பாடி பாடி பாவக்கு பார்
பாடி பாடி போவர்க்கு பால் மங்காளம் பழைய பக்கீரம் போவர்க்கு சுபமங்காளம். சுபமங்காளம் ஜெயமங்காளம் ஜெயமங்காளம் சுபமங்காளம். சாமி என்று வடசேவை சோழனானத்தினால் அவனுக்கு நடத்தி வைக்கும்.